கெட் ரெடி போக்ஸ்...... ரகசியமாக Annamalai போட்ட உத்தரவு... கேப் விடாம அடிக்கிறாரே! கலக்கத்தில் பங்காளி பார்ட்டிஸ்.... தமிழகத்தில் கடந்த ஏப்ரல் 19ஆம் தேதி லோக்சபா தேர்தல் ஒரே கட்டமாக 39 தொகுதிகளிலும் விறுவிறுப்பாக நடைபெற்றது. மற்ற மாநிலங்களை விட தமிழகத்தில் நடந்து முடிந்த லோக்சபா தேர்தல் மிக முக்கிய தேர்தலாகவும் பெரும்பாலான தேசிய அரசியல்வாதிகளின் கண்ணும் தமிழகத்தின் மீதுதான் இருந்தது என்பதும் குறிப்பிடத்தக்கது. ஏனென்றால் திமுகவும் அதிமுகவும் மாறி மாறி தனது ஆட்சி பொறுப்பை ஸ்தாபித்து வந்த தமிழகத்தில் கடந்த சில மாதங்களாகவே பாஜகவின் செல்வாக்கானது அதிகரித்து வருவதையும் அதன் மூலம் பாஜகவின் வாக்கு வங்கி மற்ற தென் மாநிலங்களை விட கணிசமான அளவிலான வளர்ச்சியை தமிழகத்தில் கண்டது என்பதும் அரசியல் வட்டாரம் முழுவதும் பரபரப்பாக பேசப்பட்டது. இதற்காகவே 2024ஆம் ஆண்டு லோக்சபா தேர்தல் பாஜகவிற்கு ஒரு முக்கிய தேர்தலாகவும் பாஜகவின் வாக்கு வங்கி எவ்வளவு உயர்ந்துள்ளது என்பதை மற்ற அனைத்து கட்சிகளும் எடுத்துக்காட்டுகிற தேர்தலாகவும் பார்க்கப்பட்டது. எப்படி இந்த வாக்கு வங்கியானது தமிழகத்தில் கடந்த 2 வருடங்களில் உயர்ந்தது என்று பார்க்கும் பொழுது அதற்கு முக்கிய காரணமாக அம்மாநிலத்தில் பாஜக மாநில தலைவர் Annamalai பொறுப்பேற்றுக் கொண்டதுதான் என்று கூறப்படுகிறது. ஏனென்றால் இதற்கு முன்பாக அவர் ஒரு IPS அதிகாரியாகவும் இருந்து தன்னுடைய கனவின் மூலம் கிடைத்த பணியை விட்டுவிட்டு மக்களுக்காக சேவையாற்ற வேண்டும் என்ற ஒரு எண்ணத்தில் பாரதிய ஜனதா கட்சி என்ற ஒரு தேசிய கட்சியில் இணைந்து தமிழகத்தில் தான் பிறந்த ஒரு மாநிலத்தில் நல்ல மாற்றத்தை மக்களுக்கு ஊழலற்ற ஆட்சியை வழங்க வேண்டும் என்பதை நோக்கமாக கொண்டு அரசியலுக்கு வந்ததாக அவர் தெரிவித்ததும் தமிழக மக்களிடையேயும் இளைஞர்கள் மத்தியிலும் தனி கவனம் பெற்றது. அதற்கு பிறகு அவர் தமிழக அரசியலில் முன்வைத்த ஒவ்வொரு கருத்துக்களும் பிரதமர் நரேந்திர மோடியையும் பாஜகவையும் எதிர்க்கட்சிகளாக முகத்தை திருப்பிக் கொண்ட பலரது கவனத்தையும் பாஜக பக்கமும் பிரதமர் நரேந்திர மோடியின் பக்கமும் திரும்ப முக்கிய காரணமாக அமைந்தது. அது மட்டுமின்றி லோக்சபா தேர்தலுக்காக 2021ஆம் ஆண்டிலிருந்து தன்னுடைய வேலைகளை படுவேகமாகவும் துரிதமாகவும் தமிழக பாஜக முன்னெடுத்தது. இதற்கிடையில் தமிழகம் முழுவதும் Annamalai ஏழை எளிய மக்களையும் சாமானிய மக்களையும் நேரடியாக சென்று சந்தித்து வந்த என் மண் என் மக்கள் நடைபயணம் தமிழக மக்களிடையே நிச்சயமாக மாற்றத்திற்கான ஆட்சி தமிழகத்தில் வேண்டும் என்பதையும் உறுதிப்படுத்தியது. அதோடு தேர்தல் அறிவிப்புகள் வெளியான பிறகு பிரச்சாரத்திற்காக ஆயத்தமாகி வந்த பாஜக திறம்பட தன்னுடைய பிரச்சாரத்தை ஒவ்வொரு பகுதியிலும் நடத்தி முடித்தது. மேலும் தேர்தலும் விறுவிறுப்பாக ஏப்ரல் 19ஆம் தேதி நடந்து முடிந்தது. இதனையடுத்து அடுத்த கட்ட தேர்தல்கள் மற்ற மாநிலங்களில் உள்ள தொகுதிகளில் அடுத்தடுத்து நடைபெறவுள்ளது. மேலும் வருகிற மே 7ஆம் தேதி மூன்றாம் கட்ட தேர்தல் நடைபெற இருப்பதால் தமிழகத்தைச் சேர்ந்த பல பாஜகவினர் வட மாநிலங்களுக்கு சென்று பிரச்சாரங்களில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்த நிலையில் கோவையில் மாவட்ட பாஜக நிர்வாகிகளை அழைத்து Annamalai நேற்று ஆலோசனைக் கூட்டம் ஒன்றையும் நடத்தியிருக்கிறார். அதில் தேர்தல் பணிக்கான தனது நன்றியை தெரிவித்ததோடு சட்டமன்ற தேர்தல் வருவதற்கு இன்னும் 500 நாட்கள்தான் உள்ளது. அதனால் விறுவிறுப்பாக அதற்கான பணிகளை நாம் தொடங்க வேண்டும் என்று தனது கட்சி தொண்டர்களுக்கும் நிர்வாகிகளுக்கும் அறிவுரை வழங்கியிருக்கிறார்.
அது மட்டுமின்றி இந்த தேர்தலில் நடந்த சில தவறுகள் மற்றும் தாமதங்கள் கூட சட்டமன்ற தேர்தலில் ஏற்படக்கூடாது. அதற்காக நாம் வீக்காக இருப்பதிலும் கவனம் செலுத்தி அதை வலிமைப்படுத்த வேண்டும் எனவும் Annamalai அட்வைஸ் கொடுத்திருக்கிறார். ஏற்கனவே லோக்சபா தேர்தலுக்காக மற்ற அனைத்து கட்சிகளையும் விட முன்கூட்டியே தேர்தல் பணிகளை தொடங்கி தற்போது சிறப்பாக தேர்தலையும் பாஜக தன் தரப்பில் முடித்திருக்கிறது. இந்த நிலையில் லோக்சபா தேர்தலுக்கான ரிசல்ட் இன்னும் வெளிவராத பொழுது சட்டமன்ற தேர்தலுக்காக தமிழக பாஜகவினரை ஆயத்தமாக Annamalai கூறியது மற்ற கட்சிகள் அனைவரையும் அதிர்ச்சியடைய செய்திருக்கிறது.